Welcome to friends, உங்களை பீப்புள்ஸ் ட்ரீம் ப்ராப்பர்ட்டிக்கு அன்புடன் அழைக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திண்டுக்கல் டு தேனி பைபாஸுங்க. இந்த பைபாஸ் இங்கிட்டு போனால் திண்டுக்கல் போகலாம். இந்த பைபாஸ் வந்து குமுளி வரைக்கும் போகலாங்க. நல்லா பிரேம் பைபாஸ் ரோடுங்க அது. இந்த பைபாஸ்லேருந்து நம்ம அப்படியே வந்து ஊருக்குள்ளே வந்தோம்னா இது ஒரு பேங்க்குங்க. இந்த ஊருக்குள்ளே கிராமந்தான். அப்படியே வந்தோம்னா கட் ரோடுங்க. ப்ராப்பர்ட்டிக்கு தான் கட் ரோடு. இந்த கட் ரோடு வந்தோம்னா நம்ம ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் நீங்கள் பார்க்குறது சில கம்பெனியெல்லாம் இருக்குங்க. இந்த கம்பெனி வந்து 2-3 கம்பெனி வீடுகள்லாம் உள்ளே இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா இதாங்க ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரெண்டு பக்கம் பாதை. நீங்கள் பார்க்குறது செம்மண் பாதை, தார் ரோடு பாதை. ஒரு ரெண்டு பாதை இருக்கிறனால நீங்கள் எங்கிட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், அங்கிட்டும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்டேஜுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சர்வீஸு கிணறுங்க. சரிங்களா? நல்லா கிணறு நல்லா இருக்குது. கொஞ்சம் முள்ளுமா இருக்குது. அது வெட்டினா கொஞ்சம் சரியாக இருக்குது. முள்ளும் செடியுமா இருக்குது. அதை வெட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு அது சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இது கிணறு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கிணறு. உங்களுக்கு அது தண்ணியெலாம் உள்ளே இருக்குங்க. எட்டிலாம் பார்த்தேன் நான். நல்லா தண்ணி வாட்டர் சோர்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இந்த டீட்டெயில் உங்களுக்கு தேவையில்லாட்டி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வேறு அதர் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து யூஸ் ஆகட்டும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கண்டினியூவாக. அப்போ தான் கடைசி வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டுலேருந்து பைபாஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டருங்க. பைபாஸ்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வந்து கட் ரோட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட்டாக இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் பாருங்கள் நீங்கள். சரிங்களா? 4 கிலோமீட்டர் தான். இது வந்து மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 6.90 ஏக்கருங்க. சரிங்களா? 6 ஏக்கர் 90 சென்ட்டு. சரிங்களா? ரேட்டு வந்து 26 லட்ச ரூபா உங்களுக்கு சொல்கிறாங்க. உங்களுக்கு நேராக உட்காந்து பேசிக்கலாம். சரிங்களா? மொத்தம் வந்து ரேட்டு வந்து 26 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா மாமரம் தான். மாமரம் பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக நல்லா நீட்டாக வச்சுருக்காரு. நல்லா நல்லா காய் காய்க்கக்கூடிய ஒரு மாமரம் தாங்க. சீசனுக்கு ஒரு வீடு ஒன்று இருக்குது. இதில் பாருங்கள், வீடு வந்து உங்களுக்கு அந்த பெயிண்டிங் பண்ணாதனால உங்களுக்கு இருக்குது. உள்ளே பெரிய வீடுங்க அது. ஒரு ஃபேமிலியாக தங்கலாம், பெரிய ஃபேமிலியாக தங்கலாம். சரிங்களா? இந்த மாந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணி நல்லா அருமையாக வச்சுருக்காரு இந்த ப்ராப்பர்ட்டிக்காரரு. உள்ளே போய் பார்த்தோம்னா சும்மா ஒரு நல்லா ஒரு மாஞ்சோலை மாதிரி இருக்குது. உங்களுக்கு அருமையாக இருக்குது. உள்ளே போயில நான் பார்த்தேன். நான் சூப்பராக இருக்குது உள்ளே. இந்த பக்கம் இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளே நல்லா இருக்குங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா ரோடு ஃபேஸே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 450 to 500 அடிக்குள்ளே உங்களுக்கு வருங்க அது. இதில் மாமரம் பார்த்திங்கன்னா 125 மரம் உங்களுக்கு இருக்குது. இதில் தேக்கு வந்து 400 மரம் இருக்குங்க. இது வயசு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 வருஷத்துக்கு மேலே வரும். இன்னும் 2 வருஷம் 3 வருஷத்தில் வெட்டிடலாம். 400 மரம் இருக்குது. நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த மரம் பூரா உங்களுக்கு தான் வரும். சரிங்களா? இன்னும் 2 வருஷம் 3 வருஷத்தில் வெட்டலாம். பெரிய பெரிய மரமாக தான் இருக்குது, சின்ன மரமாக கிடையாது. ஆனால் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன மரமாக தான் தெரியும். ஆனால் நேராக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மரம் தான் உங்களுக்கு அது. சரிங்களா? செம்மர கன்று வந்து 500 கன்று வந்து வச்சுருக்காரு. இந்த மாமரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சொட்டு நீர் ட்ரிப்பு வந்து போட்டு வச்சுருக்காரு. மாமரம் 125 இருக்குது, சொட்டு நீர் ட்ரிப்பு இருக்குது. தேக்கு மரம் 400 வெட்டிடலாம். ஒரு 2-3 வருஷத்தில் வெட்டிடலாம். செம்மர கன்று வந்து பார்த்திங்கன்னா 500 கன்று இருக்குங்க. சரிங்களா? போர் வந்து 4 போர் போட்டிருக்காரு. அதில் வந்து 3 போர் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. கிணறு ஒன்று இருக்குது, சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது. ஒரு தென்னங்கன்று வந்து 20 தென்னங்கன்று வந்து உள்ளே வச்சுருக்காரு உங்களுக்கு. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு மல்டிபிள் விவசாயம் சொல்லலாம். சரிங்களா? மாமரமும் வச்சுருக்காரு. மாமரம் காப்பு மரம் தான். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா தேக்கும் வச்சுருக்காரு. செம்மர கன்றும் 500 கொண்டு இப்போ தான் வச்சுருக்காரு, சின்ன கன்றாக வச்சுருக்காரு. இது செம்மண் பூமியாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து எல்லா விவசாயம் பண்ணிக்கலாங்க. மீதி கொஞ்சம் எம்டி லேண்டாக அங்கிட்ட வச்சுருக்காருங்க. அதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ பண்ணிக்கலாம். தென்னை மரம் வச்சுக்கலாம். வேறு எந்த நீங்கள் விவசாயம் பண்ணால் நீங்கள் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த மாதிரி விவசாயங்கள் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லோ பட்ஜெட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லா இருக்குங்க. சப்போஸ் இல்லை தேவையில்ல நான் வாங்கி வேறு ஏதாவது விவசாயம் பண்ணால் நீங்கள் இந்த செம்மண்ணில் வேறு என்னென்னு பண்ணிக்கலாம். மீதி எம்டி லேண்டில் நீங்கள் தென்னை மரம் வச்சுக்கலாம். செம்மண்ணில் என்னென்ன வைக்கணுமோ நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நீங்கள் முழுக்க முழுக்க இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக இருக்குங்க. நல்லா ஃப்ரண்டேஜுமே தார் ரோட்டு மேலே உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட்டாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த செம்மரம். வீடியோவில் சின்ன மரமாக தான் தெரியும் உங்களுக்கு. நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அது பெரிய மரமாக தான் இருக்கும். நல்லா வெட்டக்கூடிய மரம் தான். நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி அப்படியே விட்டுட்டு அப்படியே போயிடுவார். மரங்கள்லாம் வெட்ட மாட்டார். சரிங்களா? இதுவே வந்து இப்போ விற்றீங்கன்னாவே நல்ல காசு இருக்குது உங்களுக்கு. அது இதை விற்றுட்டு கூட மற்ற செலவுகள் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம் நீங்கள். அதனால் தைரியமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் வாங்கலாங்க. நான் திரும்ப அதான் சொல்கிறேன், கஷ்டப்பட்டு வெளிநாட்டிலேயோ உள்ளூர்லேயோ வெளி ஸ்டேட்லேயோ வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க. இப்படி ப்ராப்பர்ட்டியில் வந்து இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து ஒரு நல்ல இன்கம் கொடுக்கும். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் யாராவது எனக்கு கொஞ்சம் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா பூரா ஐடியில் வேலை பார்க்குறவங்க, அதாவது கிராமத்து ஆளுங்க வந்து இப்போ விட்டுறாங்க, விவசாயத்தை வந்து விட்டு வெறுத்து போகிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்க, பூரா வந்து பூரா அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருக்கிறவங்க பூராமே என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியை தான் இப்போ லைக் பண்ணி வாங்குறாங்க. நீங்கள் பார்த்துக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரம். தேக்கு மரம் நல்லா வந்து தண்ணி விட்டு பாய்ச்சுறாருங்க. அப்படியே தந்தண்ணியில் பாயிறது கிடையாது, தண்ணி விட்டே பாய்ச்சி உங்களுக்கு வர்றாரு உங்களுக்கு. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் நம்பர் அந்த வீடியோவில் போயிட்டுருக்கு, கால் பண்ணுங்கள். நேராக பார்க்கணும்னு சொல்லுங்கள், நான் விசிட் பண்ணுறேன். டேரெக்டாக ஓனர் இருக்கிறனால நேராக உட்காந்து பேசிக்கலாங்க. 26 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நேராக உட்காந்து ரேட்டை பேசிக்கலாம். ரேட்டை பற்றி நீங்கள் ஒரி பண்ணாதீங்க, ரெக்கார்டெல்லாம் கிளியராக இருக்குது. நல்லா தாரோடு பேசிருக்கிறனால உங்களுக்கு பிடிக்குங்க. எம்டி லேண்டு கொஞ்சம் வச்சுருக்காரு, அதில் நீங்கள் ஏதாவது பண்ணிக்கலாம். நீங்கள் மாமரமும் உங்களுக்கு வந்து காப்பு கொடுத்துட்ருக்கு, அதில் இன்கம் பார்த்துட்ருக்காரு. உங்களுக்கு தேக்கு மரமும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 3 வருஷத்தில் 3 to 4 வருஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து அந்த காசை பார்த்துடலாங்க. அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என் நம்பர் கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நேராக உட்காந்து பேசிக்கலாம். வேறு ஏதாவது நேராக விசிட் பண்ணி எனக்கு காமிக்கணும்னா வாங்க, நான் காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏரியாங்க. Okay friends.